குறித்து உரைக்கின்றேன் இதனைக் கேண்மின் இங்கே வம்மின். கோணும் மனக்குரங்காலே நாணுகின்ற உலகீர் மனக்குரங்காலே நாணுகின்ற உலகீர் வெறித்த உம்மால் ஒரு பயனும் வேண்டுகிலேன் எனது மெய்யுரையை பொய்யுரையாய் வேறு நினையாதீர் மெய்யுரையை பொய்யுரையாய் வேறு நினையாதீர். பொறித்த மதம் சமயமெல்லாம் பொய் பொய்யே பொய் பொய்யே சமயமெல்லாம் பொய் பொய்யே அவற்றில் புகுதாதீர். சிவம் ஒன்றே பொருள் எனக் கண்டு அறிமின் சிவம் ஒன்றே பொருள் எனக் கண்டு அறிமின். செறித்திடும் சிற்சபை நடத்தை தெரிந்து துதித்திடுமின் சிற்சபை நடத்தை தெரிந்து துதித்திடுமின். சித்தியெல்லாம் இத்தினமே சத்தியம் சேர்ந்திடுமே சத்தியம் சேர்ந்திடுமே சத்தியம் சேர்ந்திடுமே சத்தியம் சேர்ந்திடுமே. ஏ ஆ.